பார்ட் 3, பெண்பால் சொற்கள். மூர்க்கதா, ஃபூலிஷ்னஸ். ஷர்த், கண்டிஷன். அனுமான், கெஸ். சஞ்சல்தா, அன்ஸ்டெடினஸ். ஷராரத், மிஸ்சீஃப். ஜங்கல், ஃபாரஸ்ட். ढेर, ஹீப். ஷர்த், கண்டிஷன். ருக்காவட், அப்ஸ்டாக்கிள். கோட்டி, எ மேன்சன். வினோத், ஃபன். விக்ன், ஹிண்ட்ரன்ஸ். ஜித், அப்ஸ்டாக்கிள். சங்கட் கி ஸ்திதி, பேட் டைம். அடுத்தது தொடரும். பார்ட் 5, பெண்பால் சொற்கள். அத்தசி, லின்சீடு. அதிருப்தி, டிஸ்சாட்டிஸ்ஃபேக்ஷன். பைட்டக், மீட்டிங். சங்க்யா, நம்பர். வித்வா, விடோ. அதிக்தா, பிளண்டி. பர்தந்திரதா, சப்ஜெக்ஷன். பதன், டிகிரடேஷன். அத்தியாபிகா, லேடி டீச்சர். அபேக்ஷா, நெக்லிஜென்ஸ். தயா, பிட்டி. நக்கல், இமிட்டேஷன். தாலிகா, டேபிள் ஆஃப் கண்டென்ட். பார்ட் 6, இந்த பெண்பாற் சொற்கள் ஹிந்தியில், அதுக்கு மீனிங்கோட சொல்கிறேன். ஆக்ஞா, ஆர்டர். அனுமதி, பெர்மிஷன். ஹைர் ஹாஜிரி, ஆப்சென்ஸ். அனுபவ், எக்ஸ்பீரியன்ஸ்டு. அகால் மிருத்யு, அன்டைம்லி டெத். நிவேதன், அப்பீல். இச்சா, டீப் டிசையர். அனாதர், டிசானர். அப்சரா, a divine damsel. அஃப்வாஹ், ரூமர். பௌங்ஹ், ஐப்ரோ. ஔரத், உமன். தேரி, டிலே. அபிநேத்ரி, அன் ஆக்ட்ரஸ்.